அன்பிற்கினிய மாணவ தங்கங்களே, சிறார் இலக்கியம் இளங்கலை பயிலும் மாணவர்களுக்கான பதிவு. சிறார் இலக்கியம். சிறுவர் இலக்கியம் என்றால் என்ன? ஒரு குழந்தை பேசத் தொடங்கிய நாள் முதல் சுமார் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்ட இலக்கியம் சிறார் இலக்கியம். அது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று குழந்தை இலக்கியம், மற்றொன்று சிறுவர் இலக்கியம். இப்போ குழந்தைனா யாரு அப்படின்னா ஏழு வயது வரையிலான குழந்தைகள், அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இலக்கியம் குழந்தை இலக்கியம். சிறுவர் இலக்கியம் என்றால் ஏழு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்ட இலக்கியம். அப்போ குழந்தை இலக்கியம்னா என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்காக எழுதுவது மட்டும் குழந்தை இலக்கியம் ஆகாதாம். குழந்தைகள் அதை மகிழ்ந்து படித்து ஏற்றுக்கொள்வதாக அமையக்கூடிய இலக்கியங்கள் தான் என்ன பண்ணுறாங்க, குழந்தை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலக்கிய வகை வந்து பெரியவர்களின் இலக்கியம் போலவே சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை, நாடகம், துணுக்கு, வரைபடங்கள் போன்றவற்றை உள்ளடக்கியதாக அமையும். குழந்தை இலக்கியத்தினுடைய நன்மைகள் நன்மைகளை எழுதுக என்று கூட கேட்கலாம். குழந்தை இலக்கியம் பொழுதுபோக்குக்காக உருவாக்கப்பட்டதல்ல. அவர்களுடைய கற்பனை வளம், வாசிப்பு திறனை அதிகரிப்பதற்காகவும் அவங்க வாழ்க்கையில் பெரும் முக்கியத்துவம் பெறுகிறது இந்த குழந்தை இலக்கியம். அவங்க வந்து மொழியை புரிஞ்சுக்கிறாங்க, அவங்களுடைய புரிதல் திறன் அதிகரிக்கிறது, கதை சொல்லும் திறன் மேம்படுகிறது, குடும்ப உறவுகளை வலுப்படுத்துகிறது, அவர்களுடைய கற்கும் ஆர்வத்தை அதிகரிக்கிறது, நல்ல ஒழுக்கத்தோடு அவர்களை வளர வழிவகை செய்கிறது. இதெல்லாம் குழந்தை இலக்கியத்தினுடைய நன்மைகளாக நீங்கள் எழுதலாம். தமிழில் சிறார் இலக்கியத்தின் தோற்றம், வளர்ச்சி அப்படின்னு சொன்னால், நல்ல குழந்தைங்க என்ன செய்ய, நல்ல குணநலன்களோடு பழக்க வழக்கம், வீரம், விவேகம் எளி இளமையிலேயே வந்து அதை எளிதாக குழந்தைகளுக்கு வந்து கற்றுத்தருவது தான் இந்த குழந்தை இலக்கியம். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இளமையில் கல் இளமையில் கல் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போ இளம் வயசில் வந்து ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது அப்படி சொல்லுவோம். அப்போ அந்த தமிழில் வந்து சிறார்களுக்கு சிறு வயதிலேயே நம்ம சொல்லிக் கொடுக்கறது தான் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்ச்சிக்கு அடிப்படையாக அமைகிறது. ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் சிறுவரே நாடு காக்கும் தலைவராய் நாளை விளங்கப் போகிறார். இதெல்லாம் வந்து குழந்தைகளை ஊக்கப்படுத்துவதற்காக எழுதப்பட்ட பாடல். இந்த குழந்தை இலக்கியத்தினுடைய தோற்றம் அப்படின்னா, இது காலம்னா இதுன்னு உறுதியாக குறிப்பிட்டு கூற முடியாது. நம்ம குழ பாட்டிகளும் தாய்மார்களும் சேர்ந்து குழந்தை இலக்கியத்தை தான் உருவாக்கினாங்க. நம்ம பாட்டிகளும் தாய்மார்கள்லாம் சேர்ந்து அவர்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த குழந்தை இலக்கியம், சிறார் இலக்கியம்.
தொடக்கத்தில் என்ன பண்ணுச்சு, இதெல்லாம் வாய்மொழி இலக்கியமாக பிறந்து வளர்ந்தது. பல நூற்றாண்டுகளாக பல கோடி மக்களின் நாவில் பயின்று பண்பட்டு நாடோடி கதைகளாகவும் நாட்டுப்புற பாடல்களாகவும் தான் இந்த சிறுவர் இலக்கியம் சிறார் இலக்கியம் வந்துச்சு. அந்த காலத்துலலாம் என்ன செய்வாங்க, குழந்தைக்கு சோறு ஊட்டணும் அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்க, நிலாவை காட்டி தான் சோறு ஊட்டுவார்கள். இப்போல்லாம் எல்லாரும் கைபேசியை காட்டு தான் காட்டி தான் குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுறீங்க. தாய்மார்கள்லாம் கைபேசியை தயவு செய்து குழந்தைகள்கிட்ட கொடுத்துட்டு சோறு ஊட்டாதீங்க, கொஞ்சம் நிலாவை காட்டி சோறு ஊட்டுங்களேன். அப்போ குழந்தை இலக்கியத்தில் இந்த சிறார் இலக்கியத்தில் நிலா பாடல்லாம் இருந்துச்சு. குழந்தைக்கு சோறு ஊட்டும்போது தாய் நிலாவை காட்டி, நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேலே ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா, நடு வீட்டில் வை, நல்ல துதி செய். இந்த பாடல்லாம் கேட் கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது அல்லவா? இப்போ அந்த நிலா ஓடி வா வான்னு குழந்தை கையசைச்சு கூப்பிடும், பேசுவதற்கு முயலும். இதெல்லாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்புறம் நம்ம குழந்தைக்கு பிடிச்ச பாட்டு ரொம்ப என்னாக்கா என்னென்னா தாலாட்டு பாடல் தான் குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஏன் தாலாட்டு அப்படின்னு பேர்? தாள்னா நாக்குன்னு அர்த்தம். நாவை அசைத்து பாடும் பாடல், தாளை அசைத்தும் அசைத்து பாடும் பாடல். லாயி அப்படின்னு செஞ்சால் குழந்தை என்ன செய்யுமா, நம்ம நாக்கை அப்படியே பார்க்கும். குழந்தைக்கு பிடித்த விளையாட்டு கருவி எதுனா நாக்கு தான். அதனால தான் மகுடிக்கு மயங்கும் பாம்பை போல குழந்தை என்ன பண்ணும், தாலாட்டுக்கு மயங்கி அழுகையை நிறுத்திவிடும். தாலாட்டு பாடல்லாம் கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். இதுதான் சிறுவர் இலக்கியம், சிறார் இலக்கியத்தின் தோற்றம், வளர்ச்சி. நாங்களாம் சிறு குழந்தையாக இருக்கும்போது அம்மா தா பாட்டியெல்லாம் பாடல்லாம் பாடி கேட்டிருக்கோம். குழந்தைய தூளியில் போட்டு பாட்டு பாடுவாங்க. சின்ன தம்பியெல்லாம் போய் பாட்டு பாடலாம் அழைச்சிட்டு வர மாட்டாங்க. அந்த தூளியில் குழந்தைய போட்டு பாட்டு பாடுவாங்க. கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ. தூங்கிடாதீங்க பாட்டை கேட்டு. கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ, மாணிக்க பாலாடை பச்சை மாமலர் தொட்டிலுடன் உன் மாம்பழ கன்னத்திலே முத்தம் மாறி பொழிந்திட வருவார். கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ. இந்த பாடலை கேட்டால் குழந்தைகள் அப்படியே இனிமையாக கேட்டு உறங்கி விடுவார்கள். இப்போல்லாம் யாரும் தாலாட்டு பாடலாம் பாடுறதில்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா ஒரு குழந்தைய தூளியில் போட்டு ஜனகண மனகதி நாயக ஜெயஹே பாரத பாக்கிய விதாதா அப்படி பாடினாங்க. என்னம்மா பாடல்னு கேட்டோடனே, சின்ன வயசுலேயே குழந்தைக்கு தேசப்பற்றை ஊட்டி வளர்க்குறோம், அதுக்காக பாடுறோம் என்று பாடினார்கள். இப்படியெல்லாம் குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடல்களையும் சிறார் கவிதைகளையும் சொல்லி சொல்லி நம்ம வளர்க்கணும். ஒரு குழந்தை சிறிது வளர்ந்த பிறகு அவங்களுக்கு ஒரு பாட்டு சொல்லி தருவாங்க. கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு, மெதுவாய் தின்னலாம் கைவீசுன்னா குழந்தை உடனே கையை வீசும். அது ஒரு உடற்பயிற்சி அவங்களுக்கு. இந்த பாடல்லாம் சொல்லி கொடுக்கணும். அப்புறம் என்ன செய்கிறாங்க, விடுகதைகள்லாம் குழந்தைகளுக்கு போட்டு விளையாட்டை சொல்லி கொடுப்பாங்க. கழுத்து உண்டு தலையில்லை, கையுண்டு விரல் இல்லை, உடல் உண்டு உயிர் இல்லை, அது என்ன? அது சட்டை. இது போன்ற விளையாட்டெல்லாம் குழந்தைக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களாம் கைபேசியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. பிறகு இன்னும் கொஞ்சம் குழந்தை வளர்ந்த பிறகு அவர்களுக்கு நீதி பாடல்களையும் அறக்கருத்துக்களையும் சொல்லிக் கொடுக்கணும். பாடலாக ஔவையாருடைய ஆத்திச்சூடியை சொல்லித்தர வேண்டும். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விரும்பேல், ஊக்கமது கைவிடேல், அப்படி அந்த அகர வரிசையில் அமைந்த அந்த ஆத்திச்சூடியை குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுத்தர வேண்டும். தாலாட்டு பாடலை பாட வேண்டும். இப்படியெல்லாம் குழந்தைகளை நீங்கள் வளர்ப்பதுதான் குழந்தை வளர்ப்பு, சிறார் இலக்கியம், சிறுவர் இலக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து பாரதியார் வந்தார், பாப்பா பாட்டு பாடினார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று பாப்பாவுக்கு துணிச்சலை சொல்லிக் கொடுத்தாரு, ஒற்றுமையை சொல்லிக் கொடுத்தாரு இந்த குழந்தை பாடலில். இப்படியெல்லாம் சிறுவர் இலக்கியம் வந்து மிக வளர்ச்சி அடைந்தது என்பதை தொகுப்புரையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. மீண்டும் சந்திக்கிறேன் குழந்தைகளே. நன்றி.